சாஃப்ட் பூனம். நீங்கள் பார்க்குறது மாதிரி குவாலிட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி குவாலிட்டி இருக்கும். ஸோ இது மாதிரி டிசைன்ஸு, அந்த அப்புறம் லைட் கலர் டெஸ்ட்டு. ஸோ இது மாதிரி எல்லாமே தமிழ்நாட்டில் ஓடுற ஐட்டமு எல்லாமே தமிழ்நாட்டில் தான் மெயின் ஓடுற ஐட்டம். ஐநூறு பீஸு தௌசண்ட் பீஸ் வேணும்னா பூனம்ல நம்ம கிட்ட இப்போவுமே கிடச்சிடும். ஸோ அது மாதிரி பூனம்ல இன்னுமே இன்னும் இன்கொயரி இருந்தானா நீங்கள் நம்பர் கொடுத்துருக்க வீடியோவில், அது வீடியோவில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். Hello friends, welcome to Vastralok Textile Bazaar. So இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன் main Tamil Nadu throughout out of ten customers எட்டு கஸ்டமர்ஸ்க்கு என்ன ஐட்டம் வேணும், அது ஐட்டம்காக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். அது ஐட்டம்ஸில் மெயின் என்ன இருக்குதுன்னா நிறைய ஐட்டம்ஸ் ஓடுது. Crepe silks, brasso sarees, dola silks, அந்த அப்புறம் டர்க்கி சில்க்ஸு. ஸோ பட்டு அதில் மெயின் ஓடுது ஐட்டம் இருக்குது அது பூனம் சாரீஸ். ஸோ பூனம்னா என்ன இருக்குதுன்னா சாஃப்ட் பூனம். நீங்கள் பார்க்குறது மாதிரி குவாலிட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி குவாலிட்டி இருக்கும். இது பூனம் சாரியில் நம்ம கிட்ட பல்காக நம்ம பண்ணுறது. ஸோ இது குவான்டிட்டி அப்படி போகுதுன்னா நீங்கள் பார்க்குறது மாதிரி பண்டல் டு பண்டல் போகுது. ஸோ இது ஐட்டம்ஸ் எல்லாம் கலர்ஸ் நீங்கள் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஓடுது டிசைன்ஸ் தான் ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சவுத்தில் ஓடுது டிசைன்ஸ் ஃபுல்லாக ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இது மாதிரி டிசைன்ஸு, அந்த அப்புறம் லைட் கலர் டெஸ்ட்டு. ஸோ இது மாதிரி எல்லாமே தமிழ்நாட்டில் ஓடுற ஐட்டமு எல்லாமே தமிழ்நாட்டில் தான் மெயின் ஓடுற ஐட்டம். ஸோ இது மாதிரி பூனம் சாரியில் ரெண்டு மூணு ரேஞ்ச் இருக்குது. Starting from one sixty five onwards, நூற்றி அறுபத்தஞ்சில் இருக்குது, ஒன் எயிட்டி ஃபைவ்ல இருக்குது, டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது. ஸோ எல்லாமே ஐட்டம்ஸ் பூனம்ல மெயின் ரிக்குவயர்மெண்ட் இருக்கும் இப்போவுமே தமிழ்நாட்டில். ஸோ இது தமிழ்நாடு ஐட்டமு. ஸோ இப்போவுமே உங்களுக்கு பல்கில் ஐநூறு பீஸு தௌசண்ட் பீஸ் வேணும்னா பூனம்ல நம்ம கிட்ட இப்போவுமே கிடச்சிடும். ஸோ அது மாதிரி பூனம்ல இன்னுமே இன்னும் இன்கொயரி இருந்தானா நீங்கள் நம்பர் கொடுத்துருக்க வீடியோவில், அது வீடியோவில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். வேற உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காது. Because இங்கெல்லாம் தமிழ் த தெரிஞ்சவர் இருக்குது. அண்ட் அப்புறம் புது கஸ்டமருக்கு யாருக்குமே புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் கூட நீங்கள் டேரெக்டாக நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டான்னா உங்களுக்கு நல்லா கைடன்ஸ் கிடச்சிடும். சூரத் எப்படி வரணும், சூரத் அகாமடேஷன் என்ன வேணும், வேற அந்த மாதிரி உங்களுக்கு ரிப்பீட்டில் இன்னுமே ஆர்டர் வேணும்னா வாட்ஸ்அப் த்ரூ இருக்குது, வீடியோ காலிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே all kinds of facilities available இருக்குது. சொந்த முப்பது வருஷத்துலேருந்து மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. காக்கு உங்களுக்கு இது ஒன்றுமே பயம் பண்ணுறதுக்கு தேவையில்லை. ஸோ வேறு இருக்கிற சேம் டு சேம் ஐட்டம் போயிடும். உங்கள் போகணுன்னா கொரியர் த்ரூ வந்துடும், இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட் த்ரூ கூட வந்துடும். ஸோ இந்த மாதிரி வேறு புன்னம் மெயின் ஐட்டம் இருக்குது. அந்த அப்புறம் நம்ம கிட்ட at least two hundred varieties இருக்குது நம்ம சொந்த மேனுஃபேக்சரிங்கில். ஸோ இன்னுமே ஐட்டம் வேணும்னா நீங்கள் கீழே வந்துட்டு நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ புதுசாக நல்லா டிசைன்ஸ்க்காக புது கேட்டலாக் வேறு வரப்போகுது, அதில் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். And thank you, thank you very much.